வணக்கம் உறவுகளே. இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா, மதுரையுடைய விமான நிலையம் விரிவாக்கத்துக்காக இடங்களை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது விமான நிலையம் விரிவாக்கத்துக்காக பக்கத்தில் இருக்கிற கிராமங்களை பூரா அவங்களுக்கு தேவையான அரசு அங்கீகாரம் எவ்வளோ பணம் நிர்ணயிக்கிறாங்களோ அந்த பணத்தை கொடுத்து இடங்களை ஃபுல்லாக ஏர்போர்ட்டுக்காக சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி சேர்க்குற நிலமையில இப்போ சின்ன உடைப்பு கிராமமும் அந்த விமான நிலைய விரிவாக்கத்துக்குள்ளே வருது. அங்கே உள்ள கிராம மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இடம் தர்றோம், தரமாட்டோம்லாம் சொல்லலை, எங்களுக்கு இதே மதுரை மாநகராட்சிக்குள்ளே ஒரு 2 சென்ட் இடம் கொடுங்க, அங்கே எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க, பள்ளிக்கூடம், தண்ணி டேங்கு எல்லா வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. எங்களை உடனே இப்போ நீங்கள் காலி பண்ண சொன்னீங்கன்னா நாங்கள் காலி பண்ணி போய் எங்கே போய் இருக்கிறது? பிள்ளைகள்லாம் படிக்கிற பிள்ளைகளை வச்சுருக்கோம். 10வது படிக்கிறாங்க, 9வது படிக்கிறாங்க, +2 படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிற போகிற பிள்ளைகள்லாம் இருக்குங்க, பொம்பளை பிள்ளைங்க. இவங்களை நாங்கள் உடனே கூட்டி கொண்டு நாங்கள் எங்கே போய் தங்குறது? தங்குறதுக்கு இட வசதி இல்லாமல் உடனே காலி பண்ணு காலி பண்ணுன்னு சொன்னீங்கன்னா எங்கெங்கேயோ காலி பண்ணுறது அப்படின்னு இந்த மக்கள் அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு இங்கேருந்து நாங்கள் போகிறதுல ஒன்றும் புரியல. நீங்கள் ஒரு பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த பணம். ஆனால் இன்றைக்கி அதோட மதிப்பு வந்து கூடுதலான விலை போகுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் போகிற இடத்துக்கு எங்களுக்கு 1 லட்சம் இதாக தான் கொடுத்துருக்கீங்க. ஆகையினால எங்களுக்கு மாற்று இடம் கொடுங்க. நாங்கள் மாறி போகணும் மாற்றம்லாம் சொல்லவே கிடையாது. மாறி போய்க்கிறோம், எங்களுக்கு இடம் மாற்றி கொடுங்க, வீடு கட்டி கொடுங்க, நாங்கள் இந்த இடத்த கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, உடனடியாக காலி பண்ணு காலி பண்ணுன்னு சொல்லி இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகளை ஃபுல்லாக இறக்கி வீடுகளை பூரா இடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மக்கள் ரோட்டில் உட்காந்து போராடி ஒரு 2 பெண்கள் ஒரு 6-7 ஆண்களும் தண்ணி டேங்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, தண்ணி டேங்கு மேலே மண்ணெண்ணெயை ஊற்றிக்கிட்டு நாங்கள் தீ குளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப போராடுறாங்க. அவங்க சொல்கிறது நியாயமாக தானே இருக்குது. அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்துட்டு அவங்க காலி பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க என்ன இடம் தரமாட்டோம்னா சொல்கிறாங்க. இப்போ திமுக அரசு எவ்வளவோ விஷயங்களை பண்ணுது, எவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கூட்டங்களை நடத்துது. ஐயா கலைஞருக்கு நினைவு மன்றம் கட்டுது, இப்போ பேனா சிலை வேறு கட்டணும்னு சொல்லுது, எவ்வளவோ காசு விரயம் பண்ணுது. ஏன் இந்த மக்களுக்கு செய்யக்கூடாது? இந்த மக்களுக்கு தங்குறதுக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க, அவங்களுக்கு தேவையான பள்ளிக்கூட வசதி, எல்லா வசதி, ரோடு வசதி எல்லாமே செஞ்சு கொடுத்து நீங்கள் இந்த கிராமத்தை விட்டு அந்த இடத்துக்கு போய் இருங்க அப்படின்னு சொன்னால் அவங்க தாராளமாக போக போகிறாங்களே. ஏன் செய்ய மாட்டேங்குது இந்த அரசு? அரசாங்கத்திட்ட காசு இல்லைன்றீங்க. அப்புறம் இந்த இலவசமாக கொடுக்குற 1000 ரூபா கொடுக்குற காசு எங்கேருந்து வருது? இந்த மாதிரி ஐயாவுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நினைவு மன்றம் கட்டுறீங்க, பேனா சிலை வைக்கிறோன்றீங்க, என்னென்னமோ செய்கிறீங்க. இதுக்கெல்லாம் எங்கேருந்து வருது? இப்போ 250 கோடியில் மதுரையில் நூலகம் கட்டியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வருது?
மக்கள், விவசாய மக்கள் அன்றாடம் காட்சிக்கு வேலை பார்த்து ஏதோ விவசாயம் பார்த்து அதில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்குங்க. அந்த இடத்தையும் எடுத்துக்கிறீங்க. அந்த இடத்த எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு மாநகராட்சிக்குள்ளேயே, மதுரை மாநகராட்சிக்குள்ளேயே ஒரு 2 சென்ட் இடத்த கொடுத்து வீடு கட்டி கொடுத்துட்டீங்களே, அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க தரமாட்டோம்னு சொல்லவே இல்லையே. மக்கள் விமான நிலைய விரிவாக்கத்துக்கு நாங்கள் இடத்த தரமாட்டோம்னு சொல்லவே கிடையாது. இடத்த நாங்கள் கொடுக்குறோம், எங்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் உடனே காலி பண்ணுண்டா எங்கே போவாங்க அந்த மக்கள்? என்னங்க அது உங்களுக்கு கொடுமையா இல்லையே? பாவமாக தெரியலையா உங்களுக்கு? அந்த மக்களை பாருங்க, உழைக்கிற மக்கள்.